மன்ற பாட்டு பட்டிமன்ற நிகழ்ச்சியில் முதலில் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அம்மா படபடப்பா, அதாவது எப்பயுமே படப்பிடிப்பாக வந்திருக்கக்கூடிய என்னுடைய எதிரணியினருக்கும், கெத்தா சிம்பிளா வந்திருக்கக்கூடிய எங்கள் அணியினருக்கும், நடுநாயகமாக எங்கள் எல்லோரையும் எப்போதும் இசை வெள்ளத்தில் மயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் நடுவரம்மா அவர்களுக்கும், எங்களுடைய இசையை அனைத்தையும் ரசிப்பது போல் ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் அனைவருக்கும், தொலைக்காட்சி வழியாகவும் யூடியூப் வாயிலாகவும் ரசிக்க காத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அத்தனை பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லிட்டு, திரைத்துறையில மேன்மையான கருத்துக்களை உறவுகளை பற்றி சொன்னது யாருன்னு தானே கேட்டோமே தவிர கவியரசர் பெரியவரா வைரமுத்து பெரியவரான்னு யாருமே இங்க கேட்கல. அத முதல்ல தலைப்பு என் தலைப்பு மிக கச்சிதமாக யார் தந்திருக்கா தலைப்பு, அப்புறம் எப்படி சரியா இருந்தான்னு கேள்வி வேற கேட்கிறீங்க.
இல்ல, தலைப்பு சரியா தானே இருந்தது? ஆ.
தலைப்பு கனக்கச்சிதமா இருந்தது. ஆனா நம்ம படப்பிடிப்போட வந்திருக்கக்கூடிய மக்கள் தான் அப்படியே லைட்டா ஜர்க் ஆயிட்டாங்க. நாங்க கவியரசரை மதிக்கிறோம், போற்றுகின்றோம், என்னென்னைக்கும் வணங்குகிறோம். அவங்க இல்லாம மேடை பேச்சுக்களை பேச முடியாது, அதை நாங்க ஏத்துப்போம். ஆனா உறவுகளை மேன்மையான கருத்துக்களை சொன்னது யாருந்தான்ப்பா கேள்விங்க அப்படின்றத மறுபடியும் ஆணித்தரமா பதிவு பண்ணிட்டு, வைரமுத்துனா காதல் பாட்டு தான் அப்படின்னு இருந்த ஒரு லைட்டா போயிட்டு இருந்த பாதைய ஒரு you turn போட வச்சது நம்மளுடைய இன்றைய பாட்டு பட்டிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க என்ன சொல்றீங்க? அம்மா உறவை சொல்லிட்டாரு, அப்பா உறவை சொல்லிட்டாரு, அண்ணன் தங்கச்சி பாசமலர் இல்லாத பாசமலரே இல்லாத உறவுகள் எல்லாம் இல்லை, நீங்க இன்னும் பாசமலரோட பாடிட்டு இருந்த எல்லா உறவுகளையும் கேட்டுட்டோம்.
மாமன், தாய் மாமன்.
இப்ப நான் சொல்றேன், அம்மா வளர்த்த பிள்ளையத்தானே நீங்கெல்லாம் பாத்தீங்க. அம்மாவே இல்லாம அம்மாவை நினைச்சு வளர்ந்த பிள்ளைய நீங்க பாத்திருக்கீங்களா? வைரமுத்தையா எடுத்து வைக்கிறார், கேளுங்க நல்லா காதை தீட்டிக்கிட்டு.
கேளுங்க கேளுங்க, உங்களுக்கு தான். ஆ.
தாய்மடியே உன்னை தேடுகிறேன், தாரகையும் உருக வாடுகிறேன், பத்து திங்கள் என்னை சுமந்தாயே, ஒரு பத்து நிமிடம் தாய்மடி தாத்தாயே, தாய்மடியே உன்னை தேடுகிறேன், நீ கருவில் பூ நீ கருவில் மூடி வைத்த
அடுத்த வரி போடுங்க, அடுத்த வரி போடுங்க, அடுத்த வரி போடுங்க.
தாய்மடியே உன்னை தேடுகிறேன், தாரகையும் உருக வாழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இல்லாத வளர்ந்த ஒரு பிள்ளை அம்மாவை நினைச்சு தேடுற பாட வந்து கொடு பாடலை வந்து கொடுத்துருக்காரு எங்களுடைய வைரமுத்தையா. இதுல பாருங்க, அடுத்து கடைசியா இந்த பாட்டுல ஒரு வரி சொல்லியிருப்பாரு, உதி காயங்கள்ல இது வந்து என்ன ஆகுதுன்னா, அதாவது ரத்தம் வந்து வெளியேறுது. அந்த சமயத்துல அவர் பாடுறாரு, காயம் உதிரம் வெளியேறும் காயங்கள்ல உன்னுடைய அம்மா உன்னுடைய உயிர் ஒழுகுது. எப்படிப்பட்ட வரிகள் பாருங்க. நம்ம பால் ஊற்றி வளர்த்த அம்மான்னு தான் சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா இவர் என்ன அந்த பாலை, ஏன்னா அம்மா ரத்தத்துல இருந்தானே பாலை கொடுக்குறாரு, அதான் சொல்லியிருக்காரு வைரமுத்து. உதிரம் வெளியேறும் காலங்கள்ல காயங்கள்ல உதறக்கூடிய அந்த வார்த்தைகளை, ஒ- ஒழுகக்கூடிய ரத்தத்தை, இதை வந்து உனக்கு என்ன சொல்லி இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன், தெய்வங்கள் இங்கு இல்லை, உன்னை அழைக்கிறேன் அம்மா நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு நம்மளுடைய வைரமுத்து. அடுத்ததா இன்னொரு பாட்டு, சும்மா அப்படியே அடிச்சு விட்டு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. அம்மா மட்டும்தான் தாய் தந்தை உறவுகளுக்கு ஈடு இல்லைதான். ஆனா அதை விட அண்ணன் வளர்த்த பிள்ளைகளை நம்ம வைரமுத்தையா கண்ணில் காமிக்கிறாரு. எப்படி காமிக்கிறாரு? ரொம்ப அழகா. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் வரலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் வரலாம்.
ஞானம் வரலாம்.
சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். இந்த வரியை விட்டுட்டு நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ?
இல்லையா? ஆ, அருமை அருமை.
எப்படி ஒரு அழகானவர்.
ம், அருமை அருமை அருமை.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு, நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளம் சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள் விண்ணை தொடுங்கள், பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை. எவ்வளவு ஆணித்தனமான வரிகள் பாருங்க. நம்மளுடைய பட்டிமன்றங்கள் இன்னைக்கு எதற்காக நடக்குது? நம்மளோட சமூகத்துல நம்மளாலான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் நம்மளுடைய பட்டிமன்றங்கள்லாம் இன்றைக்கும் நம்மளுடைய மதுரையில இலக்கிய பேரவைகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த வரியை தான் இங்க சொல்லியிருக்காரு. பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய், என் கண்ணில் ஈரம் இல்லை. ஈரம் இல்லாம அபிஷேகம் பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பிரிந்தாலும் திசை மாறி பறந்தாலும் கூடு ஒரு கூடு. சரி, அதாவது தாய்மாமன் உறவெல்லாம் சொல்லிட்டீங்க, நாங்க சொல்றோம் அதை தாண்டின ஒரு உறவு, ஐத்த மகன் மாமன் பொண்ணு.
ஆ, Super super. ஆ நல்லா இருக்கு.
உம் ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா, அன்னமே உன்னை என்னையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சுகந்தானா. யாரால கேட்க முடியும் பாத்துக்கங்க.
திண்ணையெல்லாம் விசாரிக்கிறாரு. ஆ.
அண்ண அன்னமே உன்னையும் என்னையும் தூக்கி வளர்த்த திண்ணையும் சுகந்தானா, மாமன் பொண்ணே மச்சம் பார்த்து நாளாச்சு, உன் மச்சானுக்கு மயில பசுவு தோதாச்சு, ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளியே அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற, பருத்தி தாவி வந்து சண்டையிடும் அந்த முகமா, தாவணிக்கு வந்ததொரு நந்தவனமா, உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, அட ஓட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. எங்களுக்கு தங்கம் வேணாம், வைரம் வேணாம், வெள்ளி வேணாம், எதுவும் வேணாம், எங்களுக்கு என்ன போதும்?
வைரம்.
அட என்ன சொந்தம் என்ன விட்டு போகாது.
இந்த நல்ல வார்த்தைய வீட்ல உங்க வீட்டுக்காரர் சொல்லணும்.
உம் எங்க
எங்க ஆ தங்கம் வேணாம், வெள்ளி வேணாம் அப்படின்னு.
இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
ஆ.
நீங்க மட்டும் தான் மாமாவெல்லாம் கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நானும் எங்க மாமாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
வாங்க, நம்மெல்லாம் ஒண்ணா ஜோதி ஐக்கியம் ஆயிட்டோம்.
சரிங்களா? எங்க எங்க வீட்டுக்காருக்கு தெரியும் தன்னுடைய மனைவி எவ்வளவு பெரிய தங்கம்னு தெரியும்.
ஆ.
அதனால அந்த தங்கம் இன்னொரு தங்கத்தை கேட்குமா? கேட்காது. அதனாலதான் இந்த வரியை நான் எடுத்திருக்கேன்.
ஆ.
அட உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது, ஓட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது, ஆத்தங்கர மரமே. பாத்தீங்களா?
அருமை, அருமை, அருமை.
சரி, வைரமுத்துவை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் போது, ஐயாவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது காதல் பாட்டு சொல்லாம போயிடவே கூடாது கட்டாயம்.
ஆ. போக முடியாது கட்டாயமா.
அதுலயும் பாருங்க, ஒரு திருடனாக இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம முன்னாடி இருந்த பட்டிமன்றம் கூட நம்ம ஐயா சொன்னாரு, திருடனைத்தான் இன்னைக்கு நம்ம ஹீரோவா கொண்டாடுறோம். ஆனா அந்த திருடனை மாத்துறதுக்காக எங்க ஹீரோயின் வந்திருக்க ஒரு பாட்டை சொல்றோம், கேளுங்க. நிழல்கள் உடைந்து போனாலும் நிழல்கள் உடைவதில்லை, நேசம் பாசம் நிஜமானது, மழையில் கிளிகள் நனைந்தாலும் சாயம் போவதில்லை, அன்பே நம் காதல் அது போன்றது, பெண்ணுக்கு பேராசை வேறொன்றும் இல்லை, சொன்னதை செய்தாலே நிகரேதும் இல்லை, நீ உறுதியானவன் என் உரிமையானவன், பசி ருசியை பகல் இரவை பகிர்ந்து கொள்ளும் தலைவன், தயத்தா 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 தய தயத்தா பையத்தா பையத்தா பஞ்சு முத்தம் தா. சாதனா சர்க்கம், பாரத இலக்கிய பேரவையின் சாதனா சர்க்கமாக இருந்தா மட்டும் போறாது, சாதனா சர்க்கம் குரல்ல வைரமுத்தையா எழுதின பாட்டையும் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கங்க. அப்ப பாத்துக்கோங்க, வைரமுத்தையாவுடைய வரிகள் எத்தனை விதமான மேன்மையான கருத்துக்கள்.
ம். அருமை, அருமை, அருமை.
ஒரு திருடனா இருந்தவனை நல்ல மனிதனா இந்த மா உலகத்துக்கு தரணுன்றதுக்காக பாடின வரிகள்.
ம்.
அதுல இதுல ஒரு இன்னொரு மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருப்பார் நம்ம ஐயா. அதை சொல்லாம இந்த பாட்டை பாடுறதுல அர்த்தமே கிடையாது. இந்த பாடலுடைய நடு நடு வரிகள் வரும், குங்குமம் அப்பி குளிர் சாந்த மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மாமணநீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆண்டாள் ஆண்டாள் பிராட்டியார் எழுதிய நாச்சியார் திருமொழியில இருக்கக்கூடிய அறுபத்தி ரெண்டாவது பாடலை இந்த பாடலை நமக்கு தந்திருப்பாரு திருட்டு பயலே படத்துல இருந்து. இந்த பாடலுக்கு என்ன தெரியுமா அர்த்தமா? கேட்டுக்கங்க நடுவர் அவர்களே. அம்மா உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்காக சொல்லலை, நம்மளுடைய படப்பிடிப்ப குழுவினருக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா, அதாவது குங்கும குழம்ப உடலெங்கும் தடவி குளிர்ந்த சந்தனம் சார்ந்த வந்து அதிகமா பூசிருக்கு பூசிட்டு வரக்கூடிய பெருமானார் பெருமாள் வந்து யானை மீது வலம் வரும்போது அந்த வீதிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா மங்கள நிகழ் நிகழ்வோட இருக்கும். அதாவது மா இலைகள்லாம் கட்டி இருக்கக்கூடிய வீதிகள்ல பெருமாள் வரும்போது பெருமாளோட நானும் சேர்ந்து வருவேன்ப்பா, அப்ப எனக்கு எல்லாரும் நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா ஆரத்தி எடுத்து எனக்கு வந்து திருமஞ்சனம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டாள் எழுதின திருமொழி நாச்சியார் பாடலை வந்து வைரமுத்தையா இந்த பாடலை கொடுத்துருப்பாங்க. சரி, இதுக்கு தொடர்ந்து நிறைய உறவுகள் பத்தி நம்ம இந்த மேடை வந்து பேசியாச்சு. ஒரு எல்லையற்ற உறவா நான் பார்க்கக்கூடியது வந்து ஆதரவற்ற ஒரு குழந்தைய ஒரு தாய் தந்தையர் எடுத்து ஒரு கணவன் மனைவி எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு நிலை, இந்த இந்த மனநிலை யாருக்காவது வருமா? இது ரொம்ப ரொம்ப அரிதா இருக்கக்கூடிய மனிதர்கள் நடுவில் தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களுக்காக ஐயா கவிதை எழுதியிருக்காங்க, கேட்டுக்கோங்க. ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில் தேடல் என்ன தாயே, ஒரு தெய்வம் தந்த பூவே கண்ணில் தேடல் என்ன தாயே, வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வான முடியும் இடம் நீதானே, காற்றை போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பில் ஊறும் உயிரே தெரு தெய்வம் தந்த பூவே. பாத்துக்கோங்க, இந்த வரிகளை தாண்டி எங்க போக போறீங்க? இதை விட சங்கமம் படத்துல இருந்து ஒரே ஒரு பாடல் வரியோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேமா. ஏன்னா அத்தனை உறவுகளையும் நாம ஒரே ஒரு உறவுகளை பார்க்கலாம். அந்த உறவை சொல்லாம போயிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த பட்டிமன்றம் வந்து எனக்கு ஆஹா ஏதோ நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா எல்லா உறவுகளும் நம்ம ஒரு உறவுக்குள்ள பார்க்கலாம். அது எந்த உறவு? பாதையும் தூரம் நான் ஒரு பாரம், என்னை உன் எல்லை வரை கொண்டு செல்வாயா, உடலுக்குள் இருக்கும் உயிர் ஒரு சுமையா பெண்ணே உன்னை நானும் விட்டு செல்வேனா? தந்தை தந்த உயிர் தந்தேன், தாய் தந்த உடல் தந்தேன், உறவுகள் எல்லாம் சேர்ந்து உன்னிடம் கண்டேன். மொத்தத்தையும் நீ கொடுத்தாய், ஆனால் முத்தத்துக்கோர் நாள் குறித்தாய். முதல் முறை கிள்ளி கிள்ளி பார்த்தேன், முதல் முறை கண்ணில் வேர்த்தேன்.
முதல் முறை கிள்ளி
எந்த தாயின் கர்ப்பம் தாண்டி மறுமுறை உயிர் கொண்டேன், உன்னால் இருமுறை உயிர் கொண்டேன். ஆக அத்தனை உறவுகளையும் மேன்மையான கருத்துக்களை சொல்வதில் எங்களுடைய வைரமுத்து ஐயாவுக்கு நிகர் யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை என்று சொல்லி இந்த தீப திருநாளுடைய பாட்டு பட்டிமன்றத்தின் நிறைவு பேச்சாளராக கூறி என் உரையை முடித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை, அருமை அம்பிகா கவிஞர்.